எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த சீசனில் விலை மலிவாக கிடைக்கும் போதே அவசியம் வாங்கி இதை செஞ்சு பாருங்கள். 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் ஏற்ற சூப்பரான side dish தக்காளி ஊறுகாய், தக்காளி தொக்கு ரொம்ப ஈஸியான முறையில் வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஆச்சியோட கைப்பக்குவம் அப்படியே இருக்கும். இதுக்கு நான் பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஒரு 25 ml தண்ணியில் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டு ஊற வச்சுக்கிறேன். இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேணாம், சிம்மில் வச்சுருங்க, அப்போ தான் நல்லது. வேகமாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் தீஞ்சு போயிடும். இப்போது இங்கே பாருங்கள், கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து இதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் தீஞ்சிராமல் நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ இதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து அதே கடாயில் ஒரு 20 காஞ்ச மிளகாய் இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேணாம். இந்த மாதிரி சுற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு மிளகா வந்து தீஞ்சு போகாது. இப்போ இதில் நான் கட்டி பெருங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி அது கூட சேர்த்துக்கிறேன். அப்போ வாசம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு, இருக்கட்டும். இப்போது அதே கடாயில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் வாசம் சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கிட்ட கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியவும் 2 கொத்து கருவேப்பிலையை அது கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே ஈரம் இல்லாமல் இருக்கணும், பார்த்துக்கோங்க. இதில் 25லேருந்து 30 பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பூண்டு வேணான்னா விட்டுருங்க, ஆனால் பூண்டு சேர்த்து செஞ்சிங்கன்னா வாசம் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே அரை ஸ்பூன் கிட்ட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிருங்க. இங்கே பாருங்கள், பூண்டு எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு. இந்த டைமில் 1 கிலோ தக்காளியை நல்லா கழுவி தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்மளோட மிளகா நல்லா ஆறிடுச்சு. மிளகாவை மட்டும் தனியாக இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது தனியாக இருக்கட்டும். அடுத்து நம்ம கடுகும் வெந்தயமும் பொடி வச்சுருக்கோம்ல, அதையும் நல்லா ஆறிடுச்சு. அதை தனியாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், கடுகும் வெந்தயமும் நல்லா பவுடராக அரைச்சாச்சு, இருக்கட்டும். இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே தக்காளி நல்லா வெந்துருச்சு.
எந்த அளவுக்கு கொதி வந்து நல்லா தண்ணி பிரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இந்த டைமில் நாம் கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளியை இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து கடையில் வாங்கின புளி அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஓடு எதுவும் இல்லாமல் இது பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், ஆனாலுமே அது பேஸ்ட் அளவுக்கு தான் நல்லா திக்காக கரைச்சிருக்கணும். நீங்கள் பாட்டுக்கு தண்ணி நிறையெல்லாம் ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. அப்போ உங்களுக்கு தக்காளியில் எதுவும் கட்டி இருந்துச்சுன்னா கூட கரைஞ்சிரும். இப்போது தக்காளியெல்லாம் நல்லா வெந்து முக்காப்பதம் வெந்துருச்சு. இந்த டைமில் நாம் பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மிளகாவை இது கூட சேர்த்துக்கலாம். எனக்கு மிளகாலாம் பொடி பண்ண பிடிக்காது அப்படின்னா நீங்கள் தாராளமாக மிளகாத்தூள் சேர்த்துங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நம்ம ஆச்சி செஞ்ச மாதிரி டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். மீதம் இருக்கிற இந்த மிளகாத்தூளை அப்படியே நீங்கள் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இது வந்து பொரியல் எதுக்காவது போட்டுக்கலாம். சில்லி ஃப்ளாக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு வற்றி இருக்குன்னு. நீங்கள் அரைச்சி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அடுப்பு ஃபுல்லாக தெரிச்சு போயிடும், டேஸ்ட் அந்த அளவுக்கு வராது. அதே இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி கடைஞ்சி விடுற மாதிரி அப்பப்போ கரண்டியை பெரட்டி இந்த மாதிரி கடைஞ்சி விடுற மாதிரி செஞ்சிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், தண்ணி எல்லாம் வற்றுனதுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த கடுகு வெந்தய பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது கடைசியாக ஃபைனலாக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம், வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. இது எதுக்குன்னா புளிப்பு, உப்பு, உரப்பு இது எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கறதுக்கு இந்த வெல்லம். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா வத்திருச்சு நம்மளோட தக்காளி தொக்கு. இதோட ஆஃப் பண்ணிடலான்னு நினச்சிங்கன்னா ஆஃப் பண்ணிட்டு வச்சுக்கலாம். ஆனால் அதை மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் கெட்டு போயிடும். நல்லா வந்து மிதமான தீயில எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நாம் கொதிக்க வச்சோன்னா சீக்கிரமாக ஊறுகாய் கெட்டு போகாது. இங்கே பாருங்கள், எண்ணெய் எந்த அளவுக்கு பிரிஞ்சு தன்னால் வருதுன்னு. இந்த மாதிரி நல்லா இந்த இப்படி கலந்து விட்டு நீங்கள் கரண்டியை வச்சு கலந்து விட்டிங்கன்னா கூட உங்களுக்கு எண்ணெய் மறுபடியும் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி அதே இடத்துலையே தான் இருக்கும். அதை மாதிரி இருந்துச்சுன்னா பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், எவ்வளோ நீங்கள் கலந்து விட்டிங்கன்னாலும் எண்ணெய் வந்து அப்படியே இருக்கும். இப்போ நல்லா வத்திருச்சு பாருங்கள்.
மெயினாக வந்து தக்காளியில் ஈரம் இல்லாமல் நல்லா தக்காளியை தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி செஞ்சிங்கன்னா துளி கூட ஈரம் இல்லைன்னா சீக்கிரம் கெட்டு போகாது, ரொம்ப நீண்ட நாளைக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி எண்ணெய் பிரியிற வரைக்கும் கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். சுத்தமான ஈரம் இல்லாத கரண்டியால் எடுக்கணும். அதே மாதிரி thakkali thokku, தக்காளி ஊறுகாய்லாம் செய்கிறதுக்கு அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் இருக்கும். ஏன்னா ஊறுகாய் வந்து நிறைய எண்ணெய் சேர்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து கெட்டு போகாதில்ல. அதுக்காக இந்த மாதிரி சுத்தமான ஈரம் இல்லாத கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 6லேருந்து 8 மாதம் வரைக்கும் கூட தாராளமாக இருக்கும். ஆனால் அவ்வளோ நாள்லாம் இது தாங்காது, சீக்கிரமே சரியாயிரும். ஏன்னா இங்கே பாருங்கள், கொஞ்சம் அதுக்கே எவ்வளவு வச்சு காலி பண்ணிடுறாங்கன்னு சொல்லிட்டு. காரத்திற்கு ஏற்ப வந்து நீங்கள் மிளகாத்தூள் அளவை கூட்டிக்கவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கலாம். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வைட்டமின் சி இருக்கிறதுனால இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. thakkali thokku செரிமானத்துக்கும் நல்லது. thakkali thokku நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.